ஹலோ கைஸ், welcome இந்த கேமிங் டைம். நீனா கேம் வழங்க போகலாம் level devil ஆடுங்க கைஸ், ஓகேங்களா? ஒன்று வீடியோவில் கொஞ்சம் கண்டினியூ ஆகுது கைஸ், ஓகேங்களா? ஆரம்பம் அமக்கலமாக ஓட்டாரம். ஆ முக்கியமான சொல்ல மாட்டேன் போயிட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுங்க, கூட பெல் பட்டன் தட்டி விட்டீங்க, ஷேர் பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்கிப் பண்ண பாருங்க கைஸ். ஓகே, பின்னா ஓட்டானோ இந்த பாட்டு கேம் ஆட பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆடினா. ஓகே, நடாத வந்த சோதனை நமக்கு கீழே கேள்வி குறைப்போம். ஏங்க இது வர மாட்டேங்குது எனக்கு தெரிஞ்சு. கரெக்டாக வர வருமா? பட்டன் நம்ம முன்னா வருமா தெரியாமல் போச்சு. வந்தாச்சு. இப்போ வந்து விளாக மேலே தட்டினா சக்குன்னு ஓடியுது. ஓகே, பார்த்து பொறுமையாக ஆடுவோம். ஆ இல்லை வந்தாச்சு. ஏ இந்த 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 என்ன அச்சோ தாழம் போய் நம்ம பேசாமல் இல்லையே, வழி இல்லையே, வேறு வழி. காய்ஸ் யாருங்க சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து இதனால நான் ஓட்ட ஆடுறேன். ஓகே, பார்த்து ஆடுவோம். ஓகே, இப்படி வந்தாச்சு. ஜம்ப்பு நம்ம கூட நம்மளவே ஆகுது. ஓகே, ஸ்ட்ரைட்டாக நின்றுப்போம், கொஞ்சம் மிஸ் ஆகும். ஓகே, கீழே நின்றுட்டு ஜம்ப்பு. இங்கே ட்விஸ்ட் இருக்கிறானா மிச்சாச்சு காய்ஸ். ஓகே, ஆ சக்கரம் வருது, எங்கே சக்கரம்? ஓகே, கீழே மேலே மேலே கீழே. ஆ ஆ நினச்சி பால வச்சாம ட்விஸ்ட்டு எனக்கு. கீழே மேலே கீழே மேலே போயிட்டு மேலே. அப்போ எஸ்எம்எஸ்ஸு என்ன இது எவ்வளோ ஸ்பீடாகுது? ஐயா பேசிக்கின்னு போயினே இருக்குது நம்மள. ஏன் ஈஸியாக நினச்சேன், கொத்தாம ட்விஸ்ட்டு. இருங்க, ஏதாவது கரெக்டாக பார்ப்போம். ஓகே, கரெக்டாக வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து வேலை என்ன கொஞ்சம் ஒன்றா ஒரு பாஸ் உள்ளே போயிருந்தாலும் நான் போய் வின் ஆகிட்டேன்னா என்ன குத்துனா அவன் கிட்ட போனால் வின் ஆயிடான். ஓகே கைஸ், பார்த்து ஆடணும் இங்கே. போ போ போ, எப்படி? ஐயா ஏன் இங்கே நிற்கிது? அச்சோ, கிட்ட போன ஆட்டமாக கீழே இறங்குமோ? நம்ம கீழே சந்தில் போனோமா? இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம் கைஸ். நீங்கள் லைக் பண்ண பார்த்துருக்கீங்க, லைக் பண்ணி போட்டுடுங்க. ஆ சூப்பரு. ஓகே, அதுமாதிரி ஆடுனீங்கன்னா நான் சூப்பராக ஆடினா போலயே. எத்தனை வாட்டி ஆட்டோங்க? கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணி விடுங்க எத்தனை ஓட்ட ஓட்டம். ஓகே, இப்போ வந்து ஆ போத்தல தலை நெசிங்கி போதே, ரொம்ப மோசமாக வருது.
போக போக ரொம்ப மோசமான. சரி ஓடுறா ஓடுறா சோலா ஓடுறா ஓடு. இன்னும் கொஞ்சம் போனால் இங்கே கேப் கட்சி கைஸ். அப்படியே இது இது ஆகிட்டு பாருங்க, சேவ் ஆகிட்டு பாருங்க. போயிட்டு கொஞ்சம் மிச்சர் ஆகிட்டோன்னா கேட்க கூடாது. ஓட ஓடுறா ராசா ஓடுறா ராசா ஓடுறா ராசா ஓடுறா ராசா. அழகா இங்கே பேசிக்கிட்டே இருக்குங்க. இருங்க அதாட்டி போவோம். மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே போயாச்சு. கீழே போவோம். ஜம்ப்பு ஓடுறா ஓடுறா ராசா ஓடுறா ராசா. ஜெயிச்சு அப்போ ஜெயிச்சாச்சு காய்ஸ். போடு லைக் பண்ண தட்டி விட்டுங்க. டாடா பா. சரி இந்த பாய் சொல்கிறேன் எனக்கு தெரியல கைஸ். இன்னும் கொஞ்சம் ரெண்டு லெவல் தான் இது கைஸ். எவ்வளோ சிம்பிளாக இது. அடா இதெல்லாம் சொல்ல வந்தேன். ஏங்க பார்த்த உடனே கால் வச்ச போதா எது தேவை ஒன்றுங்க கைஸ். ஓகே பயமாது கைஸ், மேலே காலை எது பயமாது. எங்கேருந்து சக்கரை விட்றாங்க, எங்கேருந்து மேலே கீழே இருந்து மேலே வந்து தெரிஞ்சு சொல்ல முடியல. அழகா ஏய் ரிவர்ஸ் விட்டு அங்கேருந்து வரும். ஜம்ப் சொல்ல வந்தால் ஜம்ப் பண்ண முடியல. ஜம்ப்பு ஜம்ப்பு இந்த இந்த முன்னித்தான் ஜம்ப்பு இப்படி ஆட்டோணும் போனோம். ஜம்ப்பு இந்த இந்த முன்னிட்டா இந்த முந்த முன்னிட்டா அந்த போ கைஸ். ஜம்ப்பு ஜம்ப்பு போட லைக் பண்ணிட்டு கைஸ். இந்த கேம் லெவலில் நீ அப்போ நான் திருந்தாமல் சொல்லுங்க கைஸ். இருங்க ஏதாட்டி ஏதாட்டி பார்த்து சொல்கிறேன். Okay jump jump jump. Okay guys, கரெக்டாக சீட் ஆகிடும். ஓகே எங்கே இருக்க நம்பிக்கை ஜம்ப் பண்ணுவோம். ஏய் ரொம்ப அழகாக சதறிட்ட பாருட்டீங்களா? ஓகே எங்கடா ஆளை காணாடு வாடா வரலையே. அந்த சூப்பரு அப்புறம் சிகோடா சிகோடா சோலா சோலா வேலை வா வந்துச்சு கைஸ். ஓகே இப்படி வந்துட்டு போகாமல் போயிட்டு இப்படி நைஸாக வந்துடும். ஓகே ஓது போது பார்ப்போம் கைஸ். சங்க சக்கரம் எங்க இல்லைண்டா நான் பார்த்தேன் வேண்டாமல கைஸ். இல்லை காற்று மேகம் மட்டும் அழகாக நைஸாக செட் நம்மளே ஏமாத்திச்சு கைஸ். ஓகே போயிட்டு அழகாக நின்றுட்டு ஃபேக்கமே காண்ட்டு இப்படி வரும். ஓகே அந்த ஸ்மூத் லேண்டிங் தான் கைஸ். என்ன சூப்பரான ஸ்மூத் லேண்டிங். என்ன காணாம போயிடுச்சா?
என்ன இது வந்து சோதனை. சரி வந்து வா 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 வர. இப்படி போனோன்னா வருது கைஸ். அங்கிட்டு போனோன்னா இங்கிட்ட வருது கண். ஓகே, ஐயோ ஜஸ்ட் மிஸ் கைஸ். கொஞ்சம் இது ட்ரை பண்ணியிருந்தா அழகா ஜம்ப் பண்ணி அழகாக போயிட்டு இருப்பேன். இல்லாட்டி போய் நான் கைஸ் கவலைப்படாதீங்க. வேறு கரெக்டாக இது மாதிரி போனோன்னா இங்கே ஆனாது. எப்பவுமே ஒன்று கேம் கேம் டெவலப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, கேம் டெவலப்புக்கு அவார்டு பண்ணணும் கைஸ். அச்சோ எங்கே சரி சீரியஸாக ஆடுவோம். நல்லா பிரிக் எடுப்போம். ஓகே, ஜம்ப் பண்ணி இங்கேருந்து ஜம்ப் பண்ணுவோம். லாங் ஜம்ப் ஒன்று பண்ணுவோம். இங்கே கிராஸ் அடிப்போம். ஓகே, எப்பயோ ஜம்ப் பண்ணுவோமா? அச்சோ இது வரல கைஸ். மாட்டிக்கினோம் மாட்டிக்கினோம். அதான் கதை. எங்கேயுமே ஜம்ப் பண்ணலாம், இங்கே தான் ஜம்ப்பு. ஜஸ்ட் மிஸ் ஷார்ப்பில் நின்று எட்ஜில். ஓகே, இது போயிட்டு ஒரு ஜம்ப்பு. ஏன்னா எங்கேயும் ஜம்ப் பண்ண எங்கேயுமே ஜம்ப் பண்ண எதுவுமே இல்லையே. இங்கேயே நிற்க மாட்டேது. என்னதான் கதை இது கதை. சரக்குன்னு கீழே இறங்கினா இங்கே நிற்குது. இங்கே டோர் ஓப்பன் ஆகுது. அங்கே போனோம்னா நமக்கு ஓப்பன் ஆகுதுன்னா இப்போ இங்கே வந்து என்ன பண்ணலாம்? அச்சோ ரொம்ப ஸ்பீடாக இருங்க கைஸ். நான் இப்போ போயிடும் போலையா? போயிட்டானே போயிடும் போலையா? ஓகே, லாஸ்ட் ஜம்ப் பண்ணி பார்ப்பாங்க கைஸ். எல்லாம் ஸ்கிப் விட்டு போய் என்ன போகலாம் போகலாம் போ. ஓகே, ஜம்ப் அது வந்துட்டாச்சு. ஜம்ப்பு லாங்காக ஜம்ப் பண்ணுவோம். ஓகே, வேற இப்படி ஜம்ப் பண்ணி போனோமா? அடப்பா, இல்லை தெரியாமல் நம்ம சின்ன. ஓகே, என்ன இது ஸ்லோவாக போகுது? அச்சா மாதிரி ஆகலையா? ஓடுறா ஓடுறா சவாலா. ஐயோ ஓட முடியல.
ஐயோ பயமா கைஸ். ஓப்பன் ஆகுதா டோர்? எப்போ ஓப்பன் ஆகலையே. தப்புன்னு பட்டன் நமக்கு அந்த ஸ்பீடாக ஆகுது. கீழே குச்சிடா குச்சிடா குடிடா குதிரா குதிரா. அப்பாடா குச்சாச்சு. அத்தனை பண்ண தெரியலையே. அச்சோ இது தெரியாமல் போச்சு கைஸ். போனாலே பார்த்தா ஸ்லோவாக போகிறான், கீழே போனால் ஸ்பீடாக போகிறான். என்ன கடை எனக்கு புரியல. பார்த்து ஆடுவோம் கைஸ். இங்கே பாருங்க, கீழே ஈஸியாக இது ஜம்ப் பண்ணி போயினா. எப்போ ஜஸ்ட் மிஸ்ஸு. ஏ யாடேங்க நீங்கள் யாராவனுங்க. ஓகே நாலு பேர் ஜம்ப் பண்ணியாச்சு. நிறைய பேர் லைக் பண்ண பார்த்து நீங்கள் லைக் போட்டுருங்க, ஷேர் பண்ண பார்த்து நீங்கள் ஷேர் பண்ணி விட்ருங்க கைஸ். ஷேர் பண்ணி பார்த்து நீங்கள் கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதே பார்த்து நீங்கள் காட்டுது எனக்கு. ஓகே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க கைஸ். பார்த்து ஆடுவோம். தாண்டனா சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு வச்சேன், சப்ஸ்கிரைப் பண்ண. ஓகே ஜம்ப் ஜம்ப் ஜம்ப். யாப்பா நான் சிங்கி விட்டேன். லைட்டாக கால் கால் அமுக்கே வந்து குச்சக் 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 குச்சக். வாடா சீக்கிரம் வாடா, கீழே எப்போ this guys. Okay பார்த்து ஜம்ப் பண்ண கைஸ். லாஸ்ட் ஜம்பு ஞாபகம் வர மாட்டேன் கைஸ். ஓகே ஓரா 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 ஓரா. ஓகே உதவி பயமா இது. கீழே சோட்டனா குடிக்கலாம். கீழே ஹோல்ஸ் இல்லை, நமக்கு நான் ஸ்பீடாக போகிறோம் கைஸ். ரொம்ப ஏற்படுது கைஸ் இது பாரு. ஜம்ப்பு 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 இப்படி உள்ள போயிடணும். ஜம்ப்பு. ஓகே பார்த்து பொறுமையாக போயிட்டு ஓர ஓராப்பா என்ன ஸ்பீடு கைஸ். வீல் இங்கே மாட்டிக்கிச்சு. ஸ்லோவாடா ராசா ராசா ராசா, ஸ்லோவாடா ஸ்லோவாடா. ஏய் லைக் போட்டுருங்க கைஸ். வெற்றிக்காம வெற்றிக்காம மிஸ் ஆயிட்டேன் கைஸ். எப்பா இதெல்லாம் அது வீல் சின்னதாக என்ன போது வராரா.
நம்ம பார்க்குறேன், அவனை நம்ம இருக்கிறாங்க என்ன. ஓகே கைஸ், தப்பாக வந்தோம், அவுட் ஆயிரும் டீசெண்டாக. இஞ்சா இஞ்சா பின்ன சிக்கணும். ஓகே, ஒன்று போகும்போது சின்னதாக என்ன போகுது? போடு, லைக் பண்ணி தட்டி தெரிய விடுங்க கைஸ். ஓகே, நான் ஆரம்பம்லாம் ஏன் ஜம்ப் ஆகுது? எங்கேயும் படிக்கிறது இது ஏன் ஜம்ப் ஆக முடியல? அப்படியே ஜம்ப் கீழே விழணும். காலேஜ் கீழே வந்துடும் படிக்கல. ஓகே, அந்த சூப்பராக அப்போ. ஆ ஜம்ப்பு ஜம்ப்பு ஜம்ப்பு. கண்ணை மூடி ஆன கைஸ். இந்த கேம்னா இந்த லெவல்லாம் பார்த்தேன்னா ஆடுவது. ஏய் பார்த்தியா, எங்கேயோ முத்தின்னுக்காரு. இந்த ஏய் என்ன மேலே இருந்தது? அச்சா ஐயோ தா எத்தின்னு போதா? இந்தா செம்ம மேட்ச் போலையா? இந்தா. ஓகே, இதெல்லாம் கேப்பில் கீழே வந்து என்ன ஆகும்? என்ன பண்ணிட்டு ஐடியா ஐடியா சொல்லுங்க கைஸ். சூப்பரு. அந்த மேலே ஜம்ப்பு. ஆ நான் ஏற்பட்டது அப்படின்னு இல்லை guys. Jump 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 jump. ஏய் அது வேலையாக போலியா? போடு போடு போடு. ஆ அது நிற்க மாட்டேன் கைஸ். இங்கே அங்கே போனோம். இப்போ தான் ரெண்டாவது படம் நிற்காமே போகிறோம் அவ்வளோ கஷ்டப்பட்டு. மேலே போகுது, மேலே போய் தூக்கி இங்கே நிற்குது. நிறுத்தி அது அடா பாயலாண்டா, கதையை முடியாமல் விட மாட்டீங்க போலியா நீங்கள்? ஆடா போங்கடா. ஓகே, ஆ ஓகே, கீழே வந்துட்டேன் கைஸ். பார்த்து பொறுமையாக ஆடும், டென்ஷன் ஆகாத. ஓகே, பொறுமையாக ஜம்ப் பண்ண, படத்தை படாமல் ஜம்ப் பண்ணலாம் கைஸ். இப்படியே பொறுமையாகணும், ரொம்ப பொறுமையாட்டா கைஸ். ரொம்ப இருப்பது. இப்போ நான் ஆடினா ஃபோனும் கேமும் தாங்க கைஸ். ஓகே, இங்கே பார்த்தா ஓகே, இங்கே வந்துச்சு. லாஸ்ட்டு குதிப்போம், இருங்க குச்சிருவோம். இங்கே ஜம்ப்பு, இங்கே ஒரு ஜம்ப்பு. ஏய் ஏய் ஏன்டா அவன் கொண்டு போகுது? தலை தலையா போகும்போது லிஃப்ட்டு கிட்ட போ. அச்சோ, பாவே கிட்ட ஏன் வராட்டேன்னு தலை தலை. வேண்டாம் வேண்டாம். ஓகே, பத்து. நைஸ், ஒம்பது இருக்குது கேமு. பார்த்து இங்கே ஜம்ப்பு, இங்கே ஜம்ப்பு, இங்கே jump. Madam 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 madam, left left sir sir sir, left left. எங்கே இறக்கி விட்டுங்க சார். ஏப்பா தலையை தட்டி போகிறானே. தாவல தாவ வந்தா கைஸ் போயாச்சு. சார் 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 வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். நீங்கள் கரெக்டாக வச்சுண்ணா சார். ஏ கைஸ், வெற்றிகரமாக முடிச்சுட்டேன் கைஸ். இன்னும் செவிட செட்டு பண்ண கொஞ்சம் லெவலாம் இருக்குது கைஸ்.